உறவு அப்படிங்கிறவங்க ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே ரொம்பவே முக்கியமான ஒன்று. அந்த உறவு மட்டுமே சரியா அமைஞ்சுக்கிட்டா உங்களுடைய வாழ்க்கை வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி போறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. உறவு அப்படிங்கிறவங்க உங்க உடன் பிறந்த உடன் பிறவா நண்பர்களாகவோ உங்க குடும்பத்தில் உள்ள நபர்களாகவோ இல்லை நீங்க பழக்கப்படுத்தி கொண்டு உறவாக்கின உறவினர்களாகவோ கூட இருக்கலாம். ஸோ யாராக இருந்தாலும் நீங்க யாருடன் பழகுறீங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. ஸோ அந்த உறவு எப்படிப்பட்டவர்களாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி பாதையை நோக்கி போகும் அப்படிங்கிற ஒரு ஃபோர் பாயிண்ட்ஸ் தாங்க நாம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியவராக இருக்கணும். ஸோ தன்னம்பிக்கை அப்படின்னும் போது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையுமே இக்கட்டானதாகவும் இருக்கலாம், மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கலாம். ஸோ நீங்கள் துவண்டு போகும்போது உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் கொடுக்கக்கூடிய நபராக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் துவண்டு போகும்போது டக்குன்னு அவங்களுடைய வார்த்தைகளை வந்து கேட்கும்போது அதுவே ஒரு பூஸ்டர் மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ டக்குன்னு நீங்கள் துவண்டு போய் கீழே உட்கார்ந்துருக்கும் போது அவங்க கொடுக்குற எனர்ஜியை நீங்கள் எந்திரிச்சு ஓடுறது மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த உறவு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியவராக இருந்தால் நீங்கள் வச்சிருக்கிற உறவு ரொம்பவே நல்லதான உறவு. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பு பண்ணும்போது சுட்டி காட்டக்கூடியவராக இருக்கணும். இதை வந்து நிறைய பேர் பண்ணுறதே கிடையாது. தப்பு வந்து சொல்லிக்கிட்டா ஏதாவது தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்னுட்டுனே யாருமே இதை வந்து சொல்லாமல் இது எங்கே போய் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இக்கட்டான சூழலில் போய் முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மெயின்டைன் பண்ணக்கூடிய உறவு கண்டிப்பாக ஒரு தப்பை வந்து சுட்டி காட்டக்கூடிய ஒரு நபராக இருந்தாங்க அப்படின்னா அது ஒரு சூப்பரான உறவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தப்பை வந்து சுட்டி காட்டும் போது மட்டும்தான் நாம் எதை நல்லது பண்ணுறோம் எது கெட்டது பண்ணுறோம் அப்படிங்கிறதையே அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த தவறை சுட்டி காட்டும் போது கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட இருக்கும். ஸோ தப்பை சுட்டி காட்டக்கூடிய நபராகவும் கண்டிப்பாக அந்த உறவு இருக்கணும். தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பாராட்டக்கூடிய நபராக இருக்கணும். இந்த பாராட்டு அப் பாராட்டுற கேரக்டர் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறதே கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு குட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். தப்பை வந்து எப்படி சுட்டி காட்டுறாங்களோ அதே மாதிரி ஒரு நல்லது பண்ணும்போது அதை வந்து பாராட்டுவாங்க. அதே நம்பிக்கை கொடுக்கக்கூடிய தைரியம் கொடுக்கக்கூடிய அந்த ஊக்கத்தை வந்து நீங்கள் பெறும்போது தான் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை பண்ணுவீங்க. பட் அந்த நல்ல விஷயம் உங்களை வந்து வளர்ச்சி பாதையில் கொண்டு போகும்போது நிறைய பேர் வந்து ஒரு குசும்புத்தனத்தால் உங்களை விட்டு விலகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப நல்லா பண்ணுற, இதை விட இன்னும் நீ நல்லா பண்ணணும் அப்படின்னுட்டுன்னு பாராட்டும் போது உங்களுக்குள்ளே ஒரு எனர்ஜெட்டிக்கான ஃபீலிங்ஸ் வரும். ஸோ கண்டிப்பாக அந்த நபர் பாராட்டக்கூடியவராக இருந்தால் ரொம்ப ரொம்ப ஒரு கிஃப்டடான பர்சன் கிஃப்டடான பர்சன் அப்படின்னே சொல்லலாம். ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்பிக்கைக்கு உரியவராக இருக்கணும். ஸோ இதுவும் ரொம்பவே முக்கியமான விஷயம். யார்கிட்டையும் போய் ரொம்பவே உங்களுக்கான ஒரு சீக்ரெட்டை வந்து ரிவீல் பண்ணுறதுக்கு முடியாது. ஸோ நீங்கள் வச்சிருக்கிற உறவு நம்பிக்கைக்கு உரியவராக இருந்தாங்க அப்படின்னா இந்த உறவு ரொம்பவே பிளஸ்டு அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை அவங்க கிட்ட போய் ஷேர் பண்ணுறீங்க, அந்த விஷயத்தை ஒரு மூணாவது நபர் வாயில இருந்து நீங்கள் கேட்கும் போது ரொம்பவே ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு கண்டிஷனுக்கு வந்து போயிடுவீங்க. ஸோ கண்டிப்பாக அந்த நபர் வந்து ஒரு நம்பிக்கைக்கு உரியவராக இருந்தாங்க அப்படின்னா உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய சீக்ரெட்டை வந்து கரெக்டாக அவங்க வந்து யார்கிட்டையுமே சொல்லாமல் அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான ஃபோர் குவாலிட்டிஸான உறவுகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் கிடைச்சாங்க அப்படின்னா அந்த உறவை வந்து தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.